அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹில் கரீம் அம்மா பாத். அன்பிற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஒவ்வொரு உடலுடைய தீங்கு, உடலுடைய வியாதி எதனுடைய அடிப்படையில் வருது அப்படின்னா நெருப்புடைய அடிப்படையில் தான் வருது அப்படின்றத பார்ப்போம். எளிமையாக சொல்லப்போனால் சர்க்கரை வியாதி அப்படின்னு சொல்லக்கூடியது நீர் அழிவுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். நம்ம உடம்புல உள்ள நீர் குறையிறதுனால வரக்கூடிய தன்மை. ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாதி இரத்த கொதிப்பு, ரத்தம் அதிகமாக கொதிக்கிறதுனால வரக்கூடிய தன்மையில் வருதுன்னு சொல்லியிருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காமிச்சிருக்காங்க, காய்ச்சல் கூட நரக நெருப்போட வெளிப்பாடு அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்காங்க. ஸோ அப்போ நம்மளுடைய செயல்களில் பாவ செயல்கள் அதிகமாக அதிகமாக அந்த பாவத்துடைய வெளிப்பாடாக நமக்கு இந்த நோய்கள் வருவது, சோதனைக்காக இந்த நோய்கள் நமக்கு வழங்கப்படுவது. அது சோதனையாக இருந்தாலும் சரி, வேதனையாக இருந்தாலும் சரி, இறைவனுடைய நெருக்கத்தை பெற வேண்டும், இறைவன்ட்ட நம்ம நெருங்கணும், அல்லாவை நெருங்கணும், அல்லாவை சார்ந்திருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த இம்மையில் பல சோதனைகளை நமக்கு ஏற்பட்டாலும் நம்ம அல்லாவை நெருங்கக்கூடிய தன்மையை நம்ம வளர்த்துக்கணும் இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படையில் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப ஒரு மன இக்கட்டான ஒரு மன வேதனையில் தன்னுடைய மகனை இழந்து தவிக்கும் பொழுது, அப்போது ஊரில் இருக்கவங்கெல்லாம் சொல்கிறாங்க ரசூல்லாவை பார்த்து, உங்களுக்கு வாரிசாக இருக்கக்கூடிய நபர் இப்போ தவறிட்டாங்க, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது ரசூல்லா ரொம்ப மனம் உடைஞ்சு சொல்கிறாங்க. உட்கார்ந்துருக்கிற நிலையில் ரசூல்லாவுக்கு ஆறுதல் தெரிவிக்கக்கூடிய வகையில் அல்லாஹ் ஒரு சூறாவை இறக்குறான். அதுதான் சூரத்துல் கௌசர். இன்னா ஆத்தைனா கல் கௌசர் ஃபசல்லிலி ரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அபுத்தர்னு சொல்லக்கூடிய மூணே வசனங்களை கொண்ட சூறா. இது நம்ம உடம்பை குளிர்விக்கிறதுல எவ்வளோ பெரிய மகத்துவமான சூறா அப்படின்னா, இது அன்றாட நம்ம ஓத ஓத நம்ம உடம்புக்கு மிகப்பெரிய குளிர்ச்சி கிடைக்கும். இது எப்படி கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஹதீஸுகளில் பல ஹதீஸுகளில் குறிப்பிடுறாங்க. கௌசர் அப்படின்னு சொல்லக்கூடியதை பற்றி சொல்லும் பொழுது அது ஒரு நீர் தடாகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, இதை ரசூல்லா அறிவித்த செய்தியை அறிவிக்கும் பொழுது இது ஸ்வர்க்கத்துடைய நதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நதியோட தன்மையை பற்றி சொல்லும் பொழுது பார்க்கிறதற்கு இது பாலை விட வெண்மையாக இருக்கும், அதே நேரத்தில் சுவைப்பதற்கு இது தேனை விட இனிமையானதாக இருக்கும். இதில் உள்ள பறவைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒட்டகத்தின் கழுத்தை போல நீளம் உள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த நதியுடைய தன்மையை பற்றி ரசூலுல்லா ரொம்ப அழகாக எடுத்து சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த சஹாபி கேட்குறாங்க, அதோடைய மண் தரைகள் கஸ்தூரி வாடை வீசும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அந்த நீர் தேங்கி இருக்கிற அந்த குவளைகள் எல்லாம் எப்படி பார்த்தீங்கன்னா, விண்மீன் வானில் வந்து எவ்வளோ நட்சத்திர கூட்டங்கள் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நீர் குவளைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரசூல்லா மனம் உடைஞ்சு நொறுங்கி போய் மனக்கவலையில் இருக்கும் பொழுது அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், நீர் அப்படின்ற நீர் தடாகத்தை கொடுத்துருக்கேன்னு சொல்லி. ஒவ்வொரு வியாதியும் நெருப்பால் அவதிப்பட்டு நம்ம உடம்புல நீர் குறையும் பொழுது இந்த நீர் தடாகம்ன்ற விஷயத்தை உள்வாங்கி ரசூலுல்லாக்கு எப்படி ஆறுதல் சொன்னானோ அந்த ஆறுதலை நம்மளும் கல்புக்குள்ள உள்வாங்கி நம்ம ஆறுதல் அடையும் பொழுது நமக்கு அது ஒரு மிகப்பெரிய மருந்தா இந்த சூரத்துல் கௌசர் அமையும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அந்த சொர்க்கத்து நதியை பற்றி ரசூல்லா சொல்லும் பொழுது ரெண்டு மருகுகளிலும் முத்து குவியல் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அதில் தான் நதி போன்ற அந்த நீர் போனதா ரசூல்லா சொல்லி காமிக்கிறாங்க. இங்கே பாருங்க, நம்ம உடலில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, முதுகு அப்படின்ற வார்த்தை இருக்கு இல்லையா? அந்த முதுகுன்ற வார்த்தை எங்கேருந்து பிறந்த வார்த்தை அப்படின்னா மதகுன்ற சொல்லிலிருந்து பிறந்த வார்த்தை. அதில் ஒவ்வொரு வெர்டிபுலர் காலம் பார்த்தீங்கன்னா இங்கே ரசூல்லா சொல்லி காமிச்ச மாதிரி ரெண்டு முத்து குவியல்கள், அதாவது அந்த ரெண்டு மருகு ரெண்டு பக்கமும் உள்ள அந்த முத்து குவியல்கள் மாதிரி தான் இருக்கும். அதிலிருந்து ஒரு நரம்புகள் வழியாக நீர் ஓடைகள் வரணும். உடம்புல ஒவ்வொரு தசையையும் கனெக்ட் பண்ணக்கூடிய பல விதமான அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்னு சொல்லக்கூடிய அந்த நீர் திவளைகளை சேர்த்து வைக்கக்கூடிய கிண்ணங்கள் இருக்குது. அது வானத்திலேருந்து பரப்பப்பட்ட மாதிரி மேலேருந்து கீழே வரணும். அப்போது ஒவ்வொரு உணர்வுகளில் நம்ம தாக்கப்படும் பொழுதும் அந்த உணர்வுகள்லேருந்து நம்ம பாதிக்காமல் அல்லாஹ் நம்மோடு இருக்கான் அப்படின்னு சொல்லி நமக்கு தந்த அந்த நீர் தடாகத்தை, ரசூல்லாவுக்கு தந்த நீர் தடாகத்தை நமக்கும் அல்லாஹ் தருவான் அப்படின்ற அந்த நம்பிக்கையில் அவன்கிட்ட துவா செஞ்சு நம்மளோட இழப்பை நம்மளோட விஷயங்களை தியாகம் செஞ்சோன்னா, குர்பானி கொடுத்தோன்னா நமக்கு இந்த சூரத்துல் கௌசர் ஒரு ஆகச்சிறந்த மருந்தாக அமையும். சூரத்துல் ஃபாத்திஹாவையும் சூரத்துல் கௌசரையும் என்ன நிலையில் உள்ள டிசீஸில் இருந்தாலும் நீங்கள் மீண்டும் மீண்டும் உணர்வு பூர்வமாக ரப்புடைய தேவையை அறிஞ்சு ரப்புகிட்ட எப்படி நம்ம சார்ந்து இருக்கணுன்ற விஷயத்தை புரிஞ்சு புரிஞ்சு நீங்கள் துவா செய்கிறது மூலமாக நம்மளுடைய வழிகளை லேசாக்குவோம் அல்லாஹ், நம்மளுடைய வேதனைகளை குறைச்சி வைப்பான் அல்லாஹ். அதே நேரத்தில் நமக்கு மறுமைக்கான வழியை லேசாக்கி வைப்பான் இன்ஷா அல்லாஹ்.